குறள் இருநூற்றி எண்பத்து ஒன்று. எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத் தோன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. குறள் விளக்கம். எந்த பொருளையும் களவாடும் நினைவு தன் நெஞ்சை அணுகாமல் பார்த்து காத்து கொள்பவனே இகழ்ச்சிக்கு ஆட்படாமல் வாழ முடியும். குறள் இருநூற்றி எண்பத்து இரண்டு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். குறள் விளக்கம். பிறருக்குரிய பொருளை சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். குறள் இருநூற்றி எண்பத்து மூன்று. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும். குறள் விளக்கம். கொள்ளையடித்து பொருள் குவிப்பது முதலில் பெரிதாக தோன்றினாலும் அந்த செயல் ஏற்கனவே இருந்த செல்வத்தையும் அடித்து கொண்டு போய்விடும். குறள் இருநூற்றி எண்பத்து நான்கு. களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். குறள் விளக்கம். களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். குறள் இருநூற்றி எண்பத்து ஐந்து. அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். குறள் விளக்கம். மறந்திருக்கும் நேரம் பார்த்து பிறர் பொருளை களவாட எண்ணுபவரிடத்தில் அருள் கருதி அன்பாக நடக்கும் பண்பு இருக்காது. குறள் இருநூற்றி எண்பத்து ஆறு. அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதல் அவர். குறள் விளக்கம். ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வை செம்மையாக அமைத்து கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளை கொள்வதில் நாட்டமுடையவராவார்கள். குறள் இருநூற்றி எண்பத்து ஏழு. களவென்னும் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண்ட இல். குறள் விளக்கம். அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. குறள் இருநூற்றி எண்பத்து எட்டு. அளவறிந்தார் நெஞ்ச தரம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. குறள் விளக்கம். நேர்மையுள்ளவர் நெஞ்சம் அறவழியில் செல்லும், கொள்ளையடிப்போர் நெஞ்சமோ குறுக்கு வழியான வஞ்சக வழியில் செல்லும்.
குறள் இருநூற்றி எண்பத்து ஒன்பது. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர். குறள் விளக்கம். அளவு என்பதைத் தவிர வேறு நல்வழிகளை நாடாதவர்கள் வரம்பு கடந்த செயல்களால் வாழ்விழந்து வீழ்வார்கள். குறள் இருநூற்றி தொன்னூறு. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்வார்க்கு தள்ளாது புத்தேளுலகு. குறள் விளக்கம். களவாடுபவர்க்கு உயிர் வாழ்வதே கூட தவறிப்போகும். களவை நினைத்தும் பார்க்காதவர்க்கோ புகழுலக வாழ்க்கை தவறவே தவறாது.